நன்றி சார். அந்த ஃபைனல் ஹம்மிங்லாம் சூப்பராக பண்ணீங்க sir. Thank you so much. அவருக்கு கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். நான் பேசுனது கேட்கலனா கூட நீங்கள் தட்டுற கைத்தட்டல் உங்களுக்கு கேட்கும். ஸோ இன்னொரு ஒரு முறை பலத்த கரகோஷங்கள் நம்ம முகேஷ் அண்ட் டீம் அவர்களுக்காக. ஸோ அடுத்தபடியாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான மூவி வசந்த மாளிகை படத்திலிருந்து ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன் அப்படின்ற பாடல் கண்ணதாசன் சார் அவர்களின் வரிகளில் டிஎம்எஸ் அவர்கள், எல்ஆர் ஈஸ்வரி அம்மா அவர்கள் அண்ட் பி வசந்தா அவர்கள் பாடிய பாடல், KV Mahadevan sir இசையில் நமது பாடகர்கள் ஸ்ரீமதி சுதா அம்மா அவர்கள் அண்ட் முகேஷ் சார் அவர்கள். நன்றி.
ஏன் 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 ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன், ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன், ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன்.
தக்க தக்க திமி தாளம் ஜதியோடு தையல் நடமாட, தையல் நடமாட.
தக்க தக்க திமி தாளம் ஜதியோடு தையல் நடமாட, அவை மையல் உறவாட, இரு பக்கத்திலே சிலர் பட்டு முகத்தினர் தொட்டு விளையாட, கை கட்டு விளையாட. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், பல எண்ணத்தில் நீந்துகின்றேன், ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன். சொர்க்கம் இருப்பது உண்மை என்றால் அது பக்கத்தில் நிற்கட்டுமே, வெறும் வெட்கங்கள் ஓடட்டுமே. இந்த கொக்குக்கு தேவை கூறிய மூக்கினில் சிக்கிடும் மீன் மட்டுமே, இரு தேவைகள் வாழட்டுமே.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், பல எண்ணத்தில் நீந்துகின்றேன். ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன்? கட்டழகானத கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. போடும் சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இன்ப சக்கரம் சுற்றுதடா. அதில் நான், அதில் நீங்கள் சக்கரவர்த்தி ஐயா. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், பல எண்ணத்தில் நீந்துகின்றேன். ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன்? அடா அடா அடா, அல்லா அல்லா அல்லா, அ ஆ ஆ ஆ, அல்லா அல்லா அல்லா, அ ஆ ஆ ஆ, ஓ ஓ ஓ ஓ, அ ஆ ஆ ஆ, ம் ம் ம், ஓ ஓ ஓ ஓ. நன்றி. Thank you. அதில் நான் சக்கரவர்த்தியடான்னு சொல்லும்போது அவர் நிற்கிற ஸ்டைல் இருக்க, அதுக்கு ஈடே கிடையாது. ஐயோ ஐயோ அழகு அவரு.
ஆனா அந்த ஸ்டைல் இருக்கும்போது எங்க ரவி சார் பாத்தீங்களா, அந்த டைம்ல உங்களுக்கு என்ன பண்ணாருன்னு,
இல்லை, அந்த இடம் பாடும்போது பாடுறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு தோணும், சிவாஜி சார் மாதிரி. அதில் நான் இப்படி இப்படி கோட்டை அட்ஜஸ்ட் பண்ணுவார் பாருங்க. அதில் நான் அப்படின்னு சக்கரவர்த்தியடான்னு சொல்லும்போது நடிப்பு சக்கரவர்த்தின்னு அவர் தான். அது மாதிரி இருக்கு அவர் நிற்கிற ஸ்டைலு.
அந்த ஒரே ஒரு சண்டை தான் அண்ணன் வந்து கோட்டை போட்டு வந்திருக்காரு இன்னைக்கு.
அவர் நடிப்பு சக்கரவர்த்தி, இவர் பாட்டு சக்கரவர்த்தி. அதனால தான் இவருக்கு போட்டோம் நம்ம.
நன்றி. ஸோ அடுத்தபடியாக நமக்கு இன்னும் பத்தல, இவரோட நடிப்பும் இவரோட மேனரிசமும் நம்ம வந்து திரும்பி திரும்பி பார்க்கணும்னு தோன்ற அளவுக்கு இருக்குங்கிறதுனால நம்ம திருப்பி அவரை ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம அந்தோணி அண்ணா திருப்பி நமக்காக ஒரு அழகான பாடலை பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இங்கே நமக்காக இருக்காரு. தாஸ் அவர்கள் நமக்காக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க இருக்காரு. ஸோ உங்களோட பலத்த கரகோஷங்களுடன் அவரை இங்க பலத்த கரகோஷங்கள்னா என்னங்க? Come on, S.
ஸோ இப்போ மேடை அவர்களுக்காக.